ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக நம்ம இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய கேபிள் ட்ரேவை எப்படி பெண்ட் அடிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கேபிள் ட்ரே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பர்ஃபரேட்டட் கேபிள் ட்ரே அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று லேடர் டைப் கேபிள் ட்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் எப்படி பெண்ட் அடிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவில் என்னால் எல்லா விதமான பெண்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதனால் ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு டைப் பெண்டை மட்டும் நான் இதில் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம எல்லா விதமான பெண்டும் எப்படி அடிக்கிறதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஒரே ஒரு பெண்டு ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய பெண்டு எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வழக்கமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு விதமான ட்ரேவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா லேடர் டைப் ட்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு ஏணி மாதிரி இருக்கிறதுனால இதை லேடர் டைப் ட்ரேன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பெர்ஃபரேட்டட் டைப் ட்ரே. இந்த பெர்ஃபரேட்டட் டைப் ட்ரே வந்து பெரிய கேபிள்ஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதோட டிசைனே வந்து வீக் டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பா மாதிரி தான் வரும். ஸோ இதில் அதிகமாக வெயிட்டை லோட் பண்ணும்போது இந்த ட்ரே வந்து வளைஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது சின்ன சின்ன கேபிள்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும் தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் இதை போட்டால் கொஞ்சம் நீட்னஸாக தெரியும் அப்படின்றதுக்காக ஃபேக்ட்ரியோட இன்சைட்லலாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்துக்கான ட்ரே. இந்த லேடர் டைப் ட்ரே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் நீங்கள் லோட் பண்ணலாம். நீங்கள் அந்த ட்ரேவை எந்த திக்னஸில் எந்த அளவுக்கு ஒரு ஹைட்டு எந்த அளவுக்கு விட்த்தில் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை எவ்வளோ வேணாலும் லோட் பண்ணிக்கலாம். இது வந்து பெரும்பாலும் ஃபேக்ட்ரியோட அவுட்டர் ஸ்பேஸில் இதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு வகையான ட்ரேவை தான் எப்படி பெண்ட் அடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல இப்போ நம்ம இருக்கிறதுலே ஈஸியாக பெண்ட் அடிக்கக்கூடிய பெண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா வெர்டிக்கல் பெண்ட். அதாவது ட்ரே வந்து மேலேருந்து வந்து இந்த மாதிரி கீழே இறங்குறது. இந்த பெண்டை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக அடிச்சிடலாம். ஸோ ஈஸியாக இருக்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெர்ஃபரேட்டட் ட்ரே எடுத்துக்குவோம். இந்த ட்ரே இப்படி வச்சா அப்படி நேராக தானே இருக்குது. இப்போ நம்ம இது வந்து கீழே இறங்கணும். இந்த பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இது வந்து பர்ஃபரேட்டட் ட்ரேன்னு இல்லை, லேடர் ட்ரேன்னு இல்லை, ரெண்டுத்துலேயும் இந்த பெண்டு வந்து ஒரே மெத்தட் தான். ஸோ இது நான் ஒரே ஒரு ட்ரே மட்டும் பெண்ட் அடித்து காட்டுறேன். பொதுவாக எந்த இடத்துல பெண்ட் அடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவும் இந்த பெண்டு வந்து எவ்வளோ அகலமாக போகணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போது நேராக இருக்கக்கூடிய ஒரு ட்ரேவை இதோடைய டாப்பில், அதாவது இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல கட்டிங் போடுறதுனால இதை வளைக்கும் போது நம்மளால் வளைக்க முடியும். இந்த கட்டிங் வந்து நமக்கு பெண்டு அகலமாக வேணும்னா தூர தூரமாக போடலாம், இல்லை பெண்டு சின்னதாக வேணும்னா கிட்ட கிட்ட போடலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பெண்டு இந்த மாதிரி வந்து இறங்கணும்னா இது கிட்ட கிட்ட போட்டாவே போதும், நமக்கு இந்த அளவுக்கு ஒரு பெண்டு கிடச்சிரும். இல்லை எனக்கு பெண்டு ரொம்ப அகலமாக இப்படி போய் இறங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த கட்டிங்கை வந்து தூர தூரமாக போடணும், ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ட்ரேயில் உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன். இது ட்ரே இல்லை, இது சும்மா ஒரு சார்ட்டு. இதில் நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஒரு ஆங்கிள் கிரைண்டர் எடுத்துக்கோங்க. ட்ரேவில் இந்த இடத்துல ஒரு கட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் இங்கே ஒரு கட்டிங் போடுங்க. அப்புறம் இங்கே ஒரு கட்டிங். இப்போது இந்த கட்டிங்கை இதுக்கு நேராக இந்த பக்கம் போட்டுக்குங்க. அது ஒரு காலரில் நீங்கள் கட் பண்ணீங்க இல்லையா, அதை இந்த மாதிரி இன்னொரு காலர்லேயும் நீங்கள் அதை கட் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு ஸ்ட்ரெயிட் லைனுக்கு தேவை இந்த ரைட் ஆங்கிள். இந்த ரைட் ஆங்கிளை வச்சு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்குவோம். கோடு போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்குவோம். இந்த சார்ட்டுன்றதுனால ஈஸியாக நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிடுறோம். பட் உண்மையிலேயே நம்ம ட்ரே ஆஃப்செட் அடிக்கும்போது இதெல்லாம் நம்ம ஆங்கிள் கிரைண்டர் வச்சு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ண இடத்துலலாம் இப்படி மடக்குனா இந்த மாதிரி ஈஸியாக மடங்கும். இந்த பெண்டு வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மேலேருந்து கீழே பேனலில் இறங்கக்கூடிய கேபிள்ஸுக்கு இந்த மாதிரி பெண்டை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம ட்ரேயில் மேலே கேபிள் போயிட்டுருக்கு, பேனல் கீழே இருக்குது, எல்லா அந்த லைட்லேருந்து வரக்கூடியது, மோட்டர்லேருந்து வரக்கூடியது, அந்த கேபிள்லாம் வந்து நம்ம பேனலில் இறங்கணும்னா இதில் போட்டு இப்படி கொண்டு வந்து இறக்குவாங்க. இது பேர் வெர்டிக்கல் பெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வெர்டிக்கல் பெண்டு வந்து இந்த பர்ஃபரேட்டட் ட்ரேக்கு லேடர் ட்ரேக்கு எல்லாமே ஒரே டைப் தான். ஜஸ்ட்டு இந்த மேலே இப்படி ஒரு 2-3 கட்டிங் போட்டு இந்த மாதிரி வளைக்க வேண்டியது தான். இதுவே நமக்கு இந்த பெண்டு ரொம்ப அகலமாக வரணும். இது கொஞ்சம் குறுகலாக இருக்குது பார்த்தீங்களா? சின்ன சின்ன கேபிள்ஸ்க்கு கொஞ்சம் குறுகலாக இருந்தாவே போதும். பெரிய பெரிய கேபிள்னால் இந்த மாதிரி சின்ன பெண்டில் இறங்காது. பெண்டு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக போகணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங்ஸை இன்னும் கொஞ்சம் பண்ணணும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ண பண்ண அந்த பெண்டு வந்து நமக்கு கொஞ்சம் அகலமாக கிடைக்கும்.
இது இந்த மாதிரி we cut பண்ண இடத்துலலாம், இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட இடத்துலலாம் நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு பீஸ், ட்ரேவுடைய பீஸை வந்து கட் பண்ணி வி மாதிரி கட் பண்ணியோ அல்லது ஸ்கொயராக கட் பண்ணியோ உள் பக்கத்துலேருந்து வச்சு இந்த இடத்துல வெல்டிங் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கவாக ஒரு ட்ரே, ஒரு வெர்டிக்கல் பெண்டு ஒன்று கிடச்சிரும். இது எந்த ஆங்கிளில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இதை வந்து 90 டிகிரியில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ட்ரை ஸ்கொயரில் வச்சு பார்த்து ஸ்ட்ரைட்டாக வச்சு வெல்டிங் பண்ணிக்கலாம். வெர்டிக்கல் பெண்ட் அடிக்கிறது இப்படி தான் எல்லா ட்ரேவுக்கும் இதுதான் மெத்தடு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் நம்ம அடித்த பெண்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த மெத்தடை யூஸ் பண்ணி அடித்த பெண்டு. இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணது. இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹரிசான்டல் பெண்டு இன்னும் நிறைய பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான பெண்டெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரே ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோவில் வெர்டிக்கல் பெண்ட் அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் ஹரிசான்டல் பெண்டு, பிரிட்ஜு இந்த மாதிரியான பல விதமான பெண்டு எப்படி அடிக்கிறதுன்றதை நம்ம பார்த்துருவோம். ஏன் இந்த வெர்டிக்கல் பெண்டு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணேன்னா, இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான பெண்டு. இதுக்கு ஃபார்முலா இல்லை, மெஷர்மெண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. சும்மா ஒரு 2-3 இடத்துல கட்டிங்கை போட்டு வளைச்சிங்கன்னா அது வளைஞ்சிட போகுது. பட் அடுத்து வரக்கூடிய பெண்டெல்லாம் இந்த அளவுக்கு சிம்பிளாக உங்களுக்கு இருக்காது. அதில் சின்ன சின்ன ஃபார்முலாஸ் இருக்கும், சின்ன சின்ன கால்குலேஷன்ஸ் இருக்கும். பட் அதுவும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவை பற்றின நிறை குறைகள் ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோஸை மேலும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுன்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.